வணக்கம் நண்பர்களே. இந்த ஒழுங்கு நடவடிக்கை சம்பந்தமாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ வந்து நிறைய நண்பர்கள் வந்து என்னோடய டவுட் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நிறைய டவுட் கேட்டிருக்கிறதுனால இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். அதாவது ஒரு சில நண்பர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அண்ணாதுரை ஆப்சண்ட், அவர் பல வருஷத்துக்கு வந்திருக்கே மாட்டார் ஆஃபீஸுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு லீவ் லெட்டர் கொடுத்துருப்பாரு, அப்புறம் அதுக்கப்புறம் லீவ் லெட்டர் கொடுக்காம இருந்திருப்பார். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் ஒரு 3 வருஷம் அப்படியே வருஷ கணக்கில் வந்து வராமல் இருப்பார். அவர் மீது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும்போது அவர் திரும்ப அலுவலகத்துக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லாமல் சூழ்நிலையாக கூட இருக்கலாம். அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எப்படி நமக்கு தண்டனை வந்து பனிஷ்மெண்ட் ஆகினா நம்ம இவ்வளோ நாள் ஆஃபீஸுக்கு போகாதனால எதுவும் அறிவிப்பு, அதாவது லீவு விடுப்பு வந்து எதுவும் முன்னறிவிப்புன்றி நம்ம எடுத்துக்கிட்டதுனால விடுப்பும் கொடுக்கல, லீவ் லெட்டருமே கொடுக்காதனால நம்மளை எப்படியும் டிஸ்மிஸ் ஆர் ரிமூவ்டு தான், ரிமூவ்டு ஃப்ரம் சர்வீஸ்ன்னு தான் போட போகிறாங்க அப்படின்னு அவரே முடிவு பண்ணிக்கிறாங்க. சில பேர் முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா நம்மளுடைய பதவியை விலகிடலாம், ராஜினாமா பண்ணிடலாம், அதாவது ரிசைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது தொடர்பாக சில பேர் என்ன கேட்குறாங்க, சார் இதுமாரி நான் ரிசைன் பண்ணேன்னா ஒத்துப்பாங்களா, ஆஃபீஸில் ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எந்தெந்த சூழ்நிலையில் ஒரு அரசு ஊழியரின் பதவி விலகல் எப்போது ஏற்றுக்கொள்ளலாம், எப்போது மறுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். இவர் ரிசைனேஷன் கொடுத்துட்ட உடனே எடுத்துப்பாங்களான்னா ரிசைனேஷன் அக்செப்ட் பண்ணுறது பண்ணினாலும் பண்ணலாம், பண்ணாத போகலாம், சில நிர்வாக காரணத்தினால பண்ணாமல் கூட போகலாம். ஆனால் எந்தெந்த சூழ்நிலையினால கண்டிப்பாக இது அவருடைய பதவி விலகல் நிராகரிக்கப்படும், சரிங்களா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு முக்கியமானது, நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டதுனால நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். முதல்ல ஒரு அரசு பணியாளர் வந்து ரிசைனேஷன் கொடுத்துட்டாருன்னா அந்த ரிசைனேஷனை கொடுத்த உடனே அதை வந்து அந்த அவர் கொடுக்குறத வச்சு எக்ஸாமின் பண்ணுவாங்க. அந்த ரிசைனேஷனை ஏற்றுக்கலாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு இதில் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு தான் அவருடைய ரிசைனேஷனை ஏற்றுக்கலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். அதில் என்னென்ன கண்டிஷன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல ஒரு அரசு ஊழியர் மீது அவர் ரிசைன் பண்ணி ரிசைனேஷன் லெட்டர் கொடுத்துட்டாருன்னா அவர் மேலே வந்து ஒரு 17B எடுக்கிறதுக்கான சூழ்நிலையோ, சரிங்களா, ஒரு 17B எடுக்கிறதுக்கான சூழ்நிலையோ, ஒரு 17B எடுத்து நிலுவையிலையோ இருக்கக்கூடாது, சரிங்களா. இந்த மாதிரி 17B எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருந்தாலோ அல்லது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலுவையில் இருந்தாலோ அந்த நேரத்தில் என்ன செய்ய மாட்டாங்கன்னா அவர் ரிசைனேஷனை ஒத்துக்கிறதுக்கு மாட்டாங்க.
அதே போல தொடர்புடைய அரசு பணியாளருக்கு எதிராக விசாரணை எதுவும் தொடரப்படவில்லை அல்லது நடப்பில் இல்லை என்பதற்கான விழிப்பு Vigilance Commission or Directorate of Vigilance Anti Corruption, ஊழல் தடுப்பு கண்காணிப்பு இயக்குநரகம், அங்கிருந்து ஒரு அறிக்கையை வாங்கணும். ஏன்னா சப்போஸ் விஜிலன்ஸ் கேஸ் இருக்கலாம், அல்லது அது மாதிரி விஜிலன்ஸ் கேஸ் இருந்துச்சுனாலுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா அவருடைய பதவி விலகலை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல அடுத்தாவது தொடர்புடைய அரசு பணியாளரிடமிருந்து அரசினால் வசூலிக்கப்பட வேண்டிய தொகைகள் எவையும் நிலுவையில் இல்லை அப்படின்னு சொல்றது இருக்கணும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அரசு ஊழியருடைய கவர்மெண்ட் டியூஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்பிஏ போட்டிருப்பாரு, ஹவுஸ் பில்டிங் அட்வான்ஸ் போட்டிருப்பாரு. அதே போல அந்த பணியாளருடைய கூட்டுறவு சங்கம் இருக்கு, சொசைட்டி, அந்த சொசைட்டிகிட்ட கடன் வாங்கியிருப்பாரு, சரிங்களா? அப்ப இதை மாதிரியான ஒரு ஏதாவது டியூஸ் இருந்துச்சுனாலும் என்ன செய்ய மாட்டாங்கன்னாக்கா அவர் என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவருடைய ரிசைனேஷனை அசெப்ட் பண்ண மாட்டாங்க. இதுல என்ன காரணம், ஏன் டியூஸ் இருந்துச்சுன்னா ஏன் ரிசைனேஷன் அசெப்ட் பண்ண மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து சாதாரண ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறாருன்னு சொல்லி சொன்னாக்கா அவருடைய டியூஸ் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா அவருடைய டிசிஆர்ஜில இருந்து பிடிச்சிக்கலாம். அவர் அண்டர்டேக்கிங் கொடுப்பாரு, என்னிடம் வந்து வசூலிக்கப்பட வேண்டிய தொகைகளை என்னுடைய இறப்பு மற்றும் பணிக்கொடை தொகையிலிருந்து பிடித்து கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்டேக்கிங் கொடுப்பாங்க, அதை பிடிப்பாங்க. ஆனால் ரிசைன் பண்றவங்களுக்கு அது எதுவுமே கிடைக்காது, அந்த மாதிரி பெனிஃபிட் எதுவும் கிடைக்காதனால அந்த நேரத்துலையுமே என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா அதை அந்த நேரத்துலையுமே அவருடைய இப்போ ஏதாவது டியூஸ் இருந்துச்சுன்னா அரசுக்கு செலுத்த வேண்டிய சொசைட்டி அல்லது ஹெச்பிஏ இது மாதிரி இனி ஏதாவது ஒரு டியூஸ் இருந்துச்சுன்னா அப்போ என்ன செய்வாங்கன்னா அவருடைய ரிசைனேஷனை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். அடுத்தாவது தொடர்புடைய அரசு பணியாளர் பதவி விலகுவதற்கு விரும்புகிற காலத்தின் போது அரசுக்கு பணியாற்ற ஒப்பந்த கடமை பொறுப்பு உள்ளடங்கலாக உள்ள ஒப்பந்த கடமை பொறுப்பு எதுவும் இல்லை. அதாவது சில கான்ட்ராக்ட் பேசிஸ்ல கூட எடுத்திருப்பாங்க. அப்ப அதை மாதிரி ஏதோ அந்த கான்ட்ராக்ட்ல போட்டிருக்கும் போது அந்த கான்ட்ராக்ட்ல ஏதாவது இருக்குன்னு சொல்லி சொன்னாக்கா அந்த நேரத்திலயுமே அது அந்த நேரத்திலயுமே அலோவ் பண்றதுக்கான ரிசைனேஷன் அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே போல எது எப்படி இருந்த போதிலும், சரிங்களா, அதாவது ஒரு டிசிப்ளின் கேஸ் அது மாதிரி இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனா இந்த கண்டிஷன்ஸ் இருந்தாலுமே என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா பதவி விலக விரும்பும் இடைநீக்கம் செய்யப்பட்ட, அதே போல சஸ்பென்ஷன்ல இருந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா சஸ்பென்ஷன்ல இருந்தா கூட என்ன செய்ய மாட்டாங்க, ரிசைனேஷன் ஒத்துக்க மாட்டாங்க. அது ஏன்னா சஸ்பெண்ட் பண்ணிட்டாலுமே அவருடைய ஒழுங்கு நடவடிக்கை நிலுவையில் இருக்குன்னா தான் அந்த நேரத்திலுமே ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே போல அரசு பணியாளர் இடைநீக்கம் செய்யப்பட்ட அரசு பணியாளர் அல்லது அவருக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை அல்லது குற்ற நடவடிக்கையால் கிரிமினல் கேசஸ், சரிங்களா, கிரிமினல் கேஸ் இருந்தாலுமே குற்ற நடவடிக்கை அல்லது விழிப்பு பணி விசாரணை எதுவும் நடப்பில் இருக்கிற விடத்து, ஏதாவது பெண்டிங்ல இருந்தா ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி பெண்டிங் இருந்தாலுமே சில நேர்வுகள் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது எப்படின்னா நியமன அலுவலர் நேர்வின் தன்மையை மற்றும் அளவினை ஆய்வு செய்தல் வேண்டும். அந்நேர்வு பதவி விலகல் அறிவிப்பை நிராகரிப்பதற்கான நிராகரிப்பதற்கான இல்லாது இருக்குமானால் பதவி விலகலை ஏற்கலாம். புரிஞ்சுங்களா? அப்போ பார்ப்பாங்க, ஒரு 17B கூட போட்டிருக்கலாம். ஒரு 17B போட்டிருக்கும் போது என்ன செய்யலாம்னா, அப்புறம் பார்த்து எல்லாம் எக்ஸாமின் பண்ணி further representation, enquiry officer report இதெல்லாம் எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மேஜராக ஒரு பனிஷ்மெண்ட் தர வேண்டியது இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி ஏதோ ஒரு அவங்க அந்த அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி நினைச்சாருன்னா இதுல வந்து மேஜராக ஒன்று தர வேண்டியது இருக்காது, எதுவும் லாஸ் இல்லை கவர்மெண்ட் அப்படின்னு எதாவது நினைச்சாருன்னா அந்த நேரத்தில் அவருடைய பதவி விலகலை, அந்த அரசு ஊழியரின் பதவி விலகலை ஏற்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனால் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் மேலே சொன்ன அந்த கண்டிஷன்ஸ் எதுவாவது பொருந்தாமல் இருந்துச்சுன்னா அவருடைய ரிசைனேஷனை ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால நம்மளை வந்து டிஸ்மிஸ் தான் பண்ண போறாங்க, அதனால நம்ம ரிசைன் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சாலுமே என்ன செய்ய முடியாதுன்னா ஒழுங்கு நடவடிக்கை இது மாதிரி விஷயங்கள் நிலுவையில் இருந்தாலுமே நம்ம ரிசைனேஷன் அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான், வாய்ப்புகள் குறையாது. சில சூழ்நிலையில பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த டிசிப்ளின் அந்த அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி அவருக்கு எதுவும் மேஜராக இல்லை அப்படிங்கிற சொல்றதுனால அவர் நினைச்சாருன்னா அவர் வந்து ரிசைனேஷனை அக்செப்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, இந்த நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. அதே போல் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த விருப்ப ஓய்வு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எப்போ ஏற்றுக்கலாம், எப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதே போல் ஒரு கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் ஒன்று இருக்குது. அந்த கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் வந்து எப்போ ஏற்றுக்கலாம், எப்போ ஏற்றுக்கொள்ள முடியாது. கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நம்ம பார்க்கணும். சில பேர் கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் ஆர்டர் தவறுதலாக போட்டுடுறாங்க. போட்டுட்ட பிறகு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடக்குது. அதனால அந்த கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி நம்ம எதை பார்த்து எதெல்லாம் இருந்துச்சுன்னு அதுக்கு சில கண்டிஷன்லாம் இருக்குது. அது என்ன என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.